Hello viewers, இன்னைக்கு Hello Samayal நம்ம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா ஹெல்த்தியான, டேஸ்டியான, அதே சமயம் ரொம்ப ஈஸியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். மட்டன் சூப் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? மட்டன் சூப் செய்யறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் தண்ணி விட்டு நல்லா வலுவலுப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மட்டன் சூப் செய்யறதுக்கு மட்டன் எடுத்துக்கலாம். மட்டன் வந்து கொஞ்சம் எலும்பு இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு குக்கரில் நம்ம எடுத்து வச்சுருக்க மட்டனை கழுவி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ சூப் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து மட்டன் மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் அரை டம்ளர் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போது அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம குக்கர் விசில் போட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதாங்க தேவையான பொருட்கள், வேறு எதுவும் தேவையில்லை. விசில் போட்டு மூடி வச்சுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வரட்டும். இப்போது மூணுலேருந்து நாலு விசில் வந்துருச்சு, நாலு வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். விசில்லாம் போயிடுச்சு, ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், சூப்பராக மட்டன் சூப் வந்து ரெடியாக இருக்குது. எல்லாம் நல்லா மட்டன்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம சூப்பை வந்து சர்வ் பண்ணிடலாம். இப்போ அதுக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக தான் இருந்துச்சு, அதனால் நான் அப்படியே சர்வ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, நம்ம மட்டன் சூப் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டன் எடுக்கும் போதெல்லாம் இந்த சூப் செஞ்சு குடிங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். Hello Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.